පාප් වහන්සේ සහ කාර්දිනල් එමිපානෝ නත්තල් දේවමෙහෙයුම් ආරම්භ என்பதாக அந்த செய்திக்கு இன்றைய தினம் புகைப்படத்துக்கு தலைப்பிட்டு தினமின பத்திரிகை அதனை தந்திருப்பதை நாங்கள் காணலாம். அதே போல புனித பீட்டர் பெசிலிக்காவில் பாப்பரசர் அவர்கள் தன்னுடைய தேவ ஆராதனையை ஆரம்பித்து நடாத்திய, அதாவது பாப்பரசர் லியோ அவர்களுடைய பாப்பரசர் நியமிக்கப்பட்டு முதலாவது நத்தார் தேவாராதனை தினம் இடம்பெற்றது. அதன் போது எடுக்கப்பட்ட புகைப்படமாக அந்த புகைப்படம் இருப்பதை காணலாம். அதில் அதற்கருகிலேயே மற்றும் ஒரு புகைப்படம் இருக்கிறது. நேற்றைய தினம் கர்தினால் மால்கம் ரஞ்சித் ஆண்டகை அவர்கள் நடத்திய இந்த உஸ்வெட்டகையாவ புனித மரியா தேவாலயத்தில் இடம்பெற்ற தேவ ஆராதனை தொடர்பான புகைப்படங்களும் இன்றைய தினம் பத்திரிகைகளுடைய முக்கியமான புகைப்படங்களாக இடம்பெடுத்திருப்பதை நாங்கள் காணலாம். அதே போல நேற்று இந்த தேவ ஆராதனையின் போது கர்தினால் மால்கம் ரஞ்சித் ஆண்டகை அவர்கள் தெரிவித்த கருத்துக்கள் இந்த தினம் பத்திரிகையினுடைய முக்கியமான செய்திகளாக இருப்பதை காணலாம். இன்றைய மௌமிய பத்திரிகையினுடைய புகைப்படமாக இருக்கிறது. உஸ்வெட்டிகையாவ சாந்த மரியா தேவஸ்தானிய நத்தால் தேவமேதி என்பதாக தலைப்பிட்டு ஒரு புகைப்படம் வந்திருக்கிறது. නත්තලේ සැබෑ අරුත අමතක වෙලා දැන් තියෙන්නේ අනාරක්ෂිත බව භීතිය රජ කරන සමාජයක් නත්තල් දේවමේදී කර්දිනාල්තුමා කියා என்பதாக இன்று தினம் மௌவியம் பத்திரிகை அந்த செய்திக்கு தலைப்பெற்றிருப்பதை காணலாம். நத்தாலினுடைய உண்மையான அர்த்தம் இப்போது மறக்கடிக்கப்பட்டிருப்பதாக அவர் தெரிவித்த கருத்து தான் இன்று தினம் முக்கியமான செய்திகளாக இடம்பெடுத்திருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. அதே போல் இன்றைய திவயின பத்திரிகையிலும் அவர் தெரிவித்த கருத்து முக்கியமாக இருப்பதை காணலாம். அதே போல் இன்றைய தினகரன் பத்திரிகையிலும் கர்தினால் மால்கம் ரஞ்சித் ஆண்டகை அவர்கள் தெரிவித்த கருத்துக்கு தலைப்பிடப்படுகிறது. அந்த வகையில் அரசியல்வாதிகளின் செயலே பேரனர்த்தத்துக்கு காரணம், பிரதான காரணம் நத்தார் தேசிய நிகழ்வில் பேராயர் மால்கம் ரஞ்சித் என்பதாக இன்றைய தினகரன் பத்திரிகை அதற்கு தலைப்பெற்றிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. அதே போல் இன்றைய தமிழன் பத்திரிகையில் செல்வத்துக்கும் அதிகாரத்துக்கும் அடிமைப்படாதீர், சுதந்திரத்தை முழுமையாக அனுபவிக்க முடியாது என்கிறார் பேராயர் என்பதாக இன்றைய தினம் தமிழன் பத்திரிகையும் கர்தினால் அவர்கள் தெரிவித்த கருத்துக்கு தலைப்பிடுகிறது. பண பேராசையே அனர்த்தத்துக்கு காரணம் பேராயர் மால்கம் ரஞ்சித் ஆண்டகை குற்றச்சாட்டு என்பதாக இன்றைய வீரகேசரி பத்திரிகையும் அந்த செய்திக்கு தலைப்பெற்றிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே அது குறித்தான விடயத்தை பார்க்கலாம். නත්තල මුදල් හම්බ කිරීමේ උත්සවයක් නොවේ என்பதாக கர்தினால் அவர்கள் தெரிவித்த கருத்து இன்றைய தினமின பத்திரிகையிலும் இடம்பெடுத்திருப்பது நாங்கள் காணலாம். எனவே நேற்று தினம் இடம்பெற்ற தேசிய நத்தார் தின நிகழ்வில் பிரதான தேவாராதனையில் கலந்து கொண்ட போதுதான் அவர் இந்த விடயங்களை சுட்டிக்காட்டி பேசியிருக்கிறார். எனவே அவர் தெரிவித்த கருத்துக்களை நாங்கள் இப்போது விரிவாக பார்க்கலாம். அரசியல்வாதிகள் பணத்தை வாங்கிக் கொண்டு இயற்கைக்கு மாறான செயற்பாடுகளுக்கு அனுமதி அளித்தமையே மண் சரிவுகள் மற்றும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட காரணமாகும் என பேராயர் கர்தினால் மால்கம் ரஞ்சித் ஆண்டகை தெரிவித்திருக்கின்றார்.
உலகத்திற்கு சமாதானத்தின் செய்தி
நத்தார் பண்டிகையின் தேசிய நிகழ்வு நேற்று உஸ்வெட்டகையா தேவாலயத்தில் இடம்பெற்றது. எனவே அங்கு நடைபெற்ற ஆராதனையில் பேராயர் மால்கம் ரஞ்சித் உரையாற்றும் போதே இந்த விடயங்களை அவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். அரசியல்வாதிகள் பணத்தை பெற்றுக்கொண்டு காடழிப்பு, சதுப்பு நிலங்கள் நிரப்புதல், மலைகளில் கட்டடங்கள் அமைப்பதற்கு அனுமதி அளித்தல் போன்ற பாரிய அளவில் சுற்றுச்சூழலை நாசப்படுத்துவதற்கு உதவி செய்தார்கள். அத்தோடு அவற்றுக்கு பக்கபலமாகவும் இருந்திருக்கிறார்கள். நாட்டில் ஏற்பட்ட பேரிடரில் இன்னும் மக்கள் பல கஷ்டங்களை அனுபவிக்கின்றார்கள். ஏன் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது என்பதை ஆழமாக பார்க்கின்ற போது சிலர் தனது சுயநலத்துக்காக சுற்றுச்சூழலை முழுமையாக நாசப்படுத்தியது இதற்கு முக்கியமான காரணமாகும். எவ்வித ஒழுக்கமும் அற்ற நிலையில் குப்பை கூளங்களை வீதியில் வீசி முழு நாட்டையும் அசுத்தமாக்கியது யார்? நாங்களே இவற்றை செய்தோம். இதற்கு அரசியல்வாதிகளுக்கும் பக்கபலமாக இருந்து செயற்பட்டிருக்கிறார்கள். அது மாத்திரமல்ல, பணத்தை சேமிக்க துடிக்கும் பேராசைக்காரர்களால் தான் இந்த நிலைமை ஏற்பட்டது. ஆனால் நாம் மரணிக்கும் போது இவற்றை கொண்டு செல்ல போவதில்லை. கிறிஸ்தவம் என்பது துறவு வாழ்வை பற்றியது.
ඉස්මතු විය යුතුයි යන හැඟීම ඉදිරියට ගැනීම නිසා.
துறவரம் இல்லாமல் கிறிஸ்தவம் இல்லை. இயேசு கிறிஸ்து எல்லாவற்றையும் துறந்து வாழ்ந்தார்.
ඉතින් මේ වගේ වෙලාවක අපි කල්පනා කරන්න ඕනේ ජේසුස් ක්‍රිස්තුස් වහන්සේ සාමයේ කුමාරයා වෙන්නේ උන්වහන්සේ මෙලවට අප අතර ජනිත වෙන්නේ අපේම ජීවිතේ බෙදා ගැනීම මිනිස්සුන්ට මේ කුමන්ත්‍රණය.
அதனால்தான் அதை நிரூபிக்க அவர் பிறந்தார். அவர் ஒரு தொழுவத்தை தேர்ந்தெடுத்தார், ஏழை பெற்றோரை தேர்ந்தெடுத்தார், சமூகத்தில் ஓரங்கட்டப்பட்ட மக்களின் இடையே பிறந்தார். இந்த செய்தி தெளிவாக காட்டப்பட வேண்டும். நம் வாழ்வில் நாம் பெரும்பாலும் உலக செல்வம், உலக அதிகாரம் மற்றும் உலக உடைமைகளின் கைதிகளாகவே வாழ்கின்றோம். இது தவிர்க்கப்பட வேண்டும் என்பதை புத்தரின் போதனைகளிலும் கற்பிக்கப்படுகிறது. துன்பத்திற்கான காரணம் ஏக்கம். நமது சமூகம் சுத்திகரிக்கப்பட வேண்டுமானால் இந்த ஏக்கம் ஒழிக்கப்பட வேண்டும். வணிக பொருளாதாரத்தால் கிறிஸ்துமஸ் முற்றிலும் தவறாக சித்தரிக்கப்பட்டிருக்கிறது. பணம் சம்பாதிப்பதற்கான மற்றும் ஒரு பண்டிகையாக இது வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. கிறிஸ்துமஸ் ஒரு வணிக பண்டிகை அல்ல என்பதை நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். கிறிஸ்துமஸின் முக்கியமானது கிறிஸ்துமஸ் மரம், தொழுவம் அல்லது சாண்டா கிளாஸ், நத்தார் தாத்தா அல்ல. இயேசு கிறிஸ்து நமக்கு சுட்டிக்காட்டிய பாதையை புரிந்து கொள்வதும் அந்த பாதையில் நடப்பதும் தான் உண்மையிலேயே முக்கியம். அதுதான் உண்மையான நத்தார் என்பதாக நேற்று தினம் கர்தினால் மால்கம் ரஞ்சித் ஆண்டகை அவர்கள் உரையாற்றிய போது தெரிவித்த கருத்துக்களும் பிரதானமாக இடம்பெடுத்திருப்பதை காணலாம்.